வேத புஸ்தகம் என்ன சொல்லுது? பிரசங்கில வரும்போது 10வது அதிகாரம் 1வது வசனத்தை திரும்ப வாசிங்க.
செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாறி கெட்டுப்போக பண்ணும்.
ஆமென்.
ஞானத்திலும் கனத்திலும் பெயர் பெற்றவனை சொற்ப மதியீனமும் அப்படியே செய்யும்.
நான் இப்போ ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை உங்க முன்னாடி சொன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு செய்தி போறேன். கழிந்த நாட்களில் நான் சென்னை பட்டணத்தில் இருந்தபோது ஒரு அசிஸ்டன்ட் ஹெட்மாஸ்டர் ரிட்டையர்ட் ஆகிற ஒரு நேரம். இதை நான் சொல்லியிருக்கிறேன்னா இல்லையான்னு தெரியாது, ஆனால் எனக்கு அது ஞாபகம் வந்து இந்த செய்திக்குள்ளே போன நேரம் அவர் ரிட்டையர்ட் ஆகணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ தலைமை ஆசிரியர் சொல்கிறாரு, சார் எத்தனை வருஷம் நம்முடைய பள்ளி நிர்வாகத்தை சரியாக நடத்தினார், அவருக்கு நன்றி செலுத்தி பண முடிப்பு கொடுக்கணும், பரிசு பொருட்கள் கொடுக்கணும், பொன்னாடை போர்த்தணும், பிரியாவிடை கொண்டாடணும் என்று சொல்லி எல்லா ஆசிரியர்களிடத்திலும் எல்லா மாணவ மாணவிகளிடத்திலும் சொல்லிட்டார். சொல்லி பிரியாவிடைக்கு என்ன செய்கிறார் அப்படின்னா, ஒரு நாள் தீர்மானம் பண்ணியாச்சு. இப்போ அதற்கான காரியங்கள் ஸ்கூல்ல நடந்துட்டு இருக்கு. ஒரு நாள் திடீரென்று ஒரு முதியவர் வந்து சொல்லுகிறார், ஐயா தலைமை ஆசிரியரே, உங்க பள்ளியில் இருக்கக்கூடிய அவருக்கு இவருக்கு பிரியாவிடை கொண்டாட போறாங்கன்னு தெரியாது, இவர் ரிட்டையர்ட் ஆகி போறான்னு தெரியாது, உங்க அசிஸ்டன்ட் தலைமை ஆசிரியர் தப்பு பண்றாரு, டியூஷன் நடத்துகிற இடத்துல அவர் ஆள் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சில கம்ப்ளைண்ட்களை எல்லாம் சொல்றார். இதை தலைமை ஆசிரியர் கேட்கிறார். தலைமை ஆசிரியருக்கோ ரொம்ப நல்ல மனுஷன், உண்மையான மனுஷன், நேர்மையாய் பள்ளி நடத்த வேண்டும் என்று, ஆசிரியர்கள் நேர்மையாய் இருக்க வேண்டும் என்று நினைக்கிற மனுஷன். கேட்ட மாத்திரத்தில் இவருக்கு கோபம் வருது. நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறேன், இவர் இப்படி பண்ணியிருக்கிறாரு வெளியில் அப்படின்னு நினச்சிட்டு உடனே சொல்லிட்டாரு. கிளர்க்கை கூப்பிட்டு சொன்னாராம், பிரியாவிடையை கேன்சல் பண்ணு, இனி அவர் ரிட்டையர்ட் ஆகி போகிறத நம்ம பள்ளியில் ஃபங்க்ஷனை கொண்டாட வேண்டாம். இப்போ அந்த ஐயா வந்து கேட்குறாரு, ஐயா ஏன் ஐயா நல்லா கொண்டாடணும்னு என்கிட்ட சொன்னீங்க, இப்போ திடீர்னு அதை வேண்டான்னு சொல்லியிருக்கீங்களாமே என்ன? நீங்கள் இங்கே நல்லவங்களாக தான் இருந்திருக்கிறீங்க, ஆனால் டியூஷன் எடுக்கிற இடத்துல உங்கள் புத்தியை நீங்கள் காமிச்சிட்டீங்க.
நீங்க தப்பு பண்ணியிருக்கிறீங்க. நான் இத்தனை வயசுல நீங்க நல்ல மனுஷன்னு சொல்லி தான் உங்களுக்கு நான் பண முடிப்பு கொடுக்கணும், பரிசு பொருட்கள் கொடுக்கணும், பொன்னாடை பொருத்தணும், பிரியாவிடை கொண்டாடணும் அப்படிலாம் நினைச்சது நான். ஆனால் நீங்கள் தப்பு பண்ணீங்க, ஆனபடியினால் உங்களுக்கு பிரியாவிடை இல்லை என்று சொன்னார். ஒரு ஆசிரியர் கூட அவருக்கு வாழ்த்து சொல்லலை. தலையை தொங்க போட்டுட்டு வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உண்டாச்சு. ஏன்? சொற்ப மதீனம். மதீனத்திற்கு இன்னொரு வார்த்தை முட்டாள்தனம். சொற்ப மதீனம், ஒரு தவறு செய்த நிமித்தமாக அவருக்கு கடந்து வந்த நஷ்டங்கள், பெயர் மோசமானது, எல்லாத்துக்கும் காரணம் அவருடைய மனநிலை. ஒருவேளை நாம நினைக்கலாம், என்ன நினைக்கிறதுக்கெல்லாம் இப்படியா, செய்யறதுக்கெல்லாம் இப்படியா, நான் சின்ன தப்பு தானே செஞ்சேன். வேதம் சொல்லுது, பிரசங்கி 10:1 சொல்லுது, பரிமள தைலத்தில் செத்த ஈக்கள் விழுந்தால் அந்த விலை மதிப்பற்ற பரிமள தைலம் நாறி கெட்டு போகும். அதுபோல ஞானத்திலும் விவேகத்திலும் புகழ் பெற்றிருக்கிற நீ சொற்ப மதீனத்தில் நாறி போவாய். யோசித்துக்கிடுங்க, சொற்ப மதீனம் நம்மளை என்ன செய்ய போகுதுன்றது நமக்கு புரியணும். அதனால்தான் சொல்றாரு, சுவிசேஷம் அறிவிப்பதற்காக அழைக்கப்பட்ட நீ கெட்டு போகாமல் இருப்பது நல்லது. Praise Yeshua. அப்ப எல்லா வல்ல, சர்வ வல்ல, நித்தியானந்தம் உள்ள ஏக சக்கராபதி உன்னிடத்திலும் என்னிடத்திலும் சொல்லுகிற சம்பவம் எண்ணத்தினாலோ செயல்பாடுகளினாலோ சிறு தவற்றை கூட உணர்ந்து செய்யக்கூடாது. உடனே சொல்லுவோம், அறியாம தானே செஞ்சேன். வாயில கையை கொடுத்தா கடிக்க தெரியாது பாரு, தெரியாதுன்னு சொல்லணுங்க. நீங்களும் சொல்லிக்கிறீங்க, ஆமா இல்ல தற்செயலா தந்தா கடிச்சிருவேன்ல, தற்செயலா கண்டக்கையை தாரேன், கண்டக்க கண்டக்க தாரேன், கடிச்சு முழுங்கிரு பார்ப்போம். இல்ல இல்ல, ஐயோ இது சாப்பிட்டா விஷம், இது சாப்பிட்டா நான் செத்துருவேன் நினைக்கிறீங்களா இல்லையா? அது மட்டும் தெரியுமா? இல்ல நெருப்புல கொண்டு போய் கையை வச்சிட்டு இல்ல பாப்போம், சுடுன்னு தெரியல. ஊக்கெடுத்து பின் எடுத்து கண்ணுல குத்தி பாரு, நல்லா இருக்கும்ல. இதுக்கெல்லாம் அறிவு இருக்கிற நீ ஏன் தேவ சமூகத்திற்கு விரோதமாய், தேவனுக்கு விரோதமாய், உன்னுடைய உள்ளான மனுஷனுக்கு விரோதமாய் பாவம் செய்து கொண்டிருக்கிறாய்? தேவன் உன்னை கைவிடுவதற்கு நாள் குறித்துக் கொண்டிருக்கிறார் தெரியுமா?
சர்வ வல்லமையுள்ள தேவன் சீக்கிரமாக உன்னை உதாசீனப்படுத்த போகிறார். அப்ப தெரியும், ஐயோ என் தேவன் என்னை கைவிட்டு விட்டாரு, நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. என்னதான் புலம்பினாலும், என்னதான் மறுபடி யாவுடைய சமூகத்தில் போய் என்னை மன்னியும் என்று கேட்டாலும் அவர் மன்னிக்க மாட்டார். ஏனென்றால் நீ கொண்டிருக்கிற புத்தீனத்தினால், சொற்ப மதீனத்தினால் அவருடைய நாமம் தூசிக்கப்படுகிறது. சொற்ப மதீனத்தினால் அவர் தூசிக்கப்படுகிறார். உள்ளான மனுஷன் தூசிக்கப்படுகிறார். உனக்கு இருக்கிற வைராக்கியம், கோபம், பொறாமைகள் யாருடைய சமூகத்தில்? சர்வ வல்லமையுள்ள தேவனிடத்தில். அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் உனக்கு விரோதமாக என்ன செய்தார்? எத்தனையோ ஆபத்துக்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ கஷ்டங்கள் கடந்து வருகிற போது உன்னை நிதானமாய் நிற்கச் செய்து அவருடைய சித்தத்தின்படி அவர் நடத்தி கொண்டிருக்கிறாரே, இது தவறா? பிரைஸ் yeshua. கழிந்த நாட்களிலே இரத்த வாந்தி எடுத்தேன். மரணம் என்னை தேடி வருகிறது என்று நினைத்தேன். இம்மட்டும் காத்து நடத்தி அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வைத்திருக்கிறாரே, இது அவர் செய்கிற தவறா? அல்லேலூயா. நான் என்னை பற்றி பேசுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் அநேக சந்தர்ப்பங்களில் என் தேவன் அநேக உதவிகளை செய்கிறார். வாகனத்தில் கடந்து போகிற போது, நடைபயணமாய் கடந்து போகிற போது, வேலைக்கு கடந்து போகிற போது அநேக இக்கட்டுகள், அநேக துன்பங்கள், அநேக போராட்டங்கள் கடந்து வருகிறது. ஆனாலும் அவர் உன்னை பாதுகாக்கிறார். நன்றி இல்லை. அந்த தேவாதி தேவனுக்கு நன்றி செலுத்த கடமை இல்லை. தேவனுடைய நாமத்தில் எச்சரிப்பின் சத்தங்கள் கடந்து வருகிற போது அந்த தேவனையே உதாசீனப்படுத்துகிற ஒரு அனுபவம். நீ நினைக்கலாம் எச்சரிப்பின் சத்தம் தருகிறவனை உதாசீனப்படுத்துவதாக. இல்லை, அது அவரை. Praise yeshua. உங்களுக்கு நன்றாக தெரியும், மோசே தேவனுடைய சித்தத்தின்படி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிற போது பிறந்த மோசேயை ராஜ அரண்மனையிலே ராஜகுமாரனாக வளர்த்துவதற்கு உதவி செய்த மீரியாம் மனதிலே ஒன்றை நினைத்தாள், இவனிடத்தில் மட்டும்தான் கடவுள் இருக்கிறாரா? அதற்காக வெண்குஷ்டம் ஏற்பட்டது. பாளையத்திற்கு புறம்பே கடந்து போனாள். மறுபடி மோசே மன்னித்த பிரகாரம் தான் அவளுக்கு மன்னிப்பு உண்டாச்சு. இதை நீங்க புரியணும். தேவன் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், நித்தியானந்தமுள்ள தேவாதி தேவன் என்று சொல்லி நான் விசுவாசித்து அவரை நம்பிக்கொண்டிருக்கிறேன். அவரை அந்த அளவுக்கு நம்புகிறவர்கள் நீங்கள் அவருடைய சித்தத்தின்படி வாழணும். உங்க இஷ்டத்துக்கு வாழ்ந்தா அவர் உங்களுக்கு கை கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அப்ப கனமுள்ள தேவன் உன்னுடைய கனவீனத்தினால் நீ கனவீனம் அடையும் போதே அவருக்கு அது துக்கம் உண்டாகும். அதனால தான் சொல்றாரு, சொற்ப மதியினத்தினால் ஞானத்திலும் விவேகத்திலும் அறிவிலும் புத்தியிலும் பிரசித்தி பெற்றவனாயிருக்கிற நீ கெட்டி நாறி போக பண்ணக்கூடாது என்பதற்காக, உன்னுடைய வாழ்க்கை சீரழிந்து போகக்கூடாது என்பதற்காக நீ தேவனுடைய சித்தத்தின்படி நடக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. ஒரு நல்ல நறுமண தைலம் செத்த ஈக்கள் மூலமாக அது கெட்டு போவது போல இன்றைக்கு இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடைய நாமத்தை கொடுத்து அவர்களை சிட்சித்து போதித்து வழிநடத்தி கொண்டிருக்கிற போதும் அவர்களுடைய துர்ச்செயல் அவர்களை கெட்டி நாறி போக பண்ணும். இந்த சொற்ப மதியினத்தை பரிசுத்த வேதம் முட்டாள்தனம் என்று சொல்லுகிறது.